பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவருமான முத்தமிழன் தி வேல்முருகன் அவர்கள் தற்பொழுது பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு வார கால போராட்டத்திற்கு இடையில், அதாவது பெஞ்சல் புயலின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் முழுவதும் உள்ள அட்டைதாரர்களுக்கு நிவாரணத் தொகை வேண்டுமென்று கடந்த ஒரு வார கால போராட்டத்திற்கு இடையில் முதலமைச்சருக்கு நேரடியாகவும் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் தொலைக்காட்சியின் வாயிலாகவும் கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கையானது ஏற்கப்பட்டு தற்பொழுது பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் சுமார் இருபத்தையாயிரம் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வீதம் நிவாரணத் தொகையானது வழங்கப்படுகிறது.
நம்முடைய கடலூர் மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால இதெல்லாம் பார்த்துருக்கீங்க தெரியுமா?
அந்த நிகழ்வை தற்போது பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் த வேல்முருகன் அவர்கள் துவக்கி வைக்கிறார்கள்.
சொல்லி நகரத்தில் நகராட்சி வாழ்ந்த பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு அனைவருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் மக்களுடைய கோரிக்கை ஏற்று நம்முடைய கோரிக்கை ஏற்று நம்முடைய சேர்மன், இந்த மாவட்ட தலைவர், மந்திரி எல்லாருடைய கோரிக்கையை ஏற்று ஏற்கனவே எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிந்துரையெல்லாம் ஏற்று அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற ஜேஆர், எம்பி எல்லா அதிகாரிகளும் கொடுத்துடலாம் ஈவனா அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காங்க. அதனாலதான் உங்களுக்கு ஒரு வார காலம் ஆகி போச்சு. அதனால இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் உண்டு. இந்த வார்டில் இருக்கிற, இந்த நகரத்தில் இருக்கிற எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த ஒரு கிலோ சர்க்கரை, துவரம் பருப்பு, அஞ்சு கிலோ அரிசி, இந்த ரெண்டாயிரம் ரூபா அரசு கொடுக்குற இந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இங்க வந்து அமைதியாக இப்போ அழகாக உட்காந்து நீங்கள் மெதுவாக கூட வந்து இங்கே அதிகாரிங்க இருப்பாங்க, சேல்ஸ்மேன் இருப்பாங்க. உங்களுக்கு கார்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தொகையும் இதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால எல்லாரும் வரிசையெல்லாம் நின்றுக்கிட்டு சும்மா சண்டை போட்டுக்கிட்டு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ஐயோ நம்ம கிடைக்காம விட்டுருமோ, ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிடலாமோ, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நம்முடைய தொகுதியில கொடுக்க சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கிறாரு. அதனால கொஞ்சம் காலதாமதமாக கிடைச்சாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான, எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான அரசனுடைய தொகை உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்முடைய தொகுதி மக்களுடைய இந்த மழை வெள்ளம் எப்போ வந்து இயற்கை போயிட்டு வந்தாலும் நம்முடைய ஒரு பக்கம் நமக்கு தென்பெண்ணை ஆறு, ஒரு பக்கம் கெடிலம் ஆறு, அதனால நம்ம பாதிக்கப்படுறோம். அதனால நான் சொன்ன முதலமைச்சர்கிட்ட ரெண்டு பக்கமும் ஆறு, நடுவில் நாங்கள் இருக்கிறோம். அதனால வெள்ளம் வந்து ஒரு சில வீட்டுக்கு வந்திருக்கோம், ஒன்று ரெண்டு வீட்டுக்கு வராமல் கூட வந்திருக்கோம். அதிகாரிக்கு போய் மழை வெள்ளம் வந்திருக்கா, உள்ள நனைஞ்சிருக்கா, கட்டில் மெத்த நனைஞ்சிருக்கா, பாய் நனைஞ்சிருக்கா, தலைகாணி நனைஞ்சிருக்காலாம் பார்த்துட்டு மீதியெல்லாம் கொடுக்க வேண்டாம், சராசரி ரெண்டாயிரம் காசு தான் கொடுக்குறோம், எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு பாரபட்சம் இல்லாமல், கட்சி பார்க்காம, சாதி பார்க்காம, மதம் பார்க்காம எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அரசனுடைய உதவி கிடைக்கும் என்று என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு, நம்முடைய மாவட்ட அமைச்சர் சேர்மனுடைய கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய முதலமைச்சர் உத்தரவிட்டதற்காக உங்களின் சார்பாக தொகுதி எம்எல்ஏ என்ற முறையிலும் மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லி இதை நான் இன்றைக்கு தொடங்கி வைக்கிறேன். யார் பேர் படிங்க சொல்லுங்க.
முன்னாடி போனா கொஞ்சம்.
ஒரு
சரசு உமா, சரசு உமா உஷா.
அடுத்து உமா.
இப்படி அப்படியே சாசு இப்படி வா. அட்டை
அடுத்து ரமணி.
அப்படியே பாமா, அங்கே போயிட்டு பாமா, அப்படி வரிசையில் வா மாமா. அட்டையா போகிறோம் கொடுத்துருமா.
ஒரு நிமிஷம் அவங்க படிக்கிற மாதிரி வாங்க.
இரு இருக்கிறாங்க, இருக்குது இரு. ஏய் பேரு எங்கடா? புக்கு எங்கடா?
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
உஷா.
அந்த அட்டையை உஷா வாங்க கொடுத்துறேன். கடா கடா கடா.
நான் சொல்லு.
என்ன பேர்?
உஷாவுக்கு அடுத்து யாரு? உஷாவுக்கு அடுத்து
ஜோதி.
ஜோதி. இருப்பா இருப்பா.
ஆ இருங்க. வாங்கி.
திரும்ப திரும்ப.
அடுத்து படிங்க.
அடுத்து
ஐ ஐயனார் ஜோதி ஐயனார்.
ஐயனாரு
நான் வந்து வாங்கி கார்டு
சேர்மன்
ஜோதி. ஜோதி வாங்க.
கொடுத்தானுப்ப.
ஜோதி
ஜோதி கொடுங்க, சேர்மன் கொடுங்க,
ஐயனார்
ஐயனார்
கவுன்சிலர் கொடுங்க.
பழமலை
கவுன்சிலர்
அலமேலு.
கவுன்சிலர் வாங்க, ஏரியா கவுன்சிலர்.
சொன்ன மாரி வாங்க.
இது ஒரு ஒரு ஆள் வாங்க.
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்கின்னு போங்க.
எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
அட்டை அட்டை காட்டு.
ஒரு வழி விடு, ஒரு வழி விடு, ஒரு
இப்படி போ, இப்படி போ, இப்படி போய் அங்கே போய் எடுண்ணா.
இப்படி வந்துருங்க. பேர் சொல்லு. வேலு அலமேலு வாமா.
அலமேலு நம்ம கிருபாநிதி
கிருபாநிதி வாங்க.
ஜெயலட்சுமி சாந்தி.
டிஆர் டிஆர் சார் இருந்தா கொடுங்க. டிஆர் ஒன்று கொடுங்க.
அம்மா அட்டையம்மா, அட்டை கொடுத்துரு, அட்டை வாங்கம்மா.
சார் கிருபாநிதி, கிருபாநிதி.
முதல்ல வாங்கி வச்சிருக்கேன் அட்டை.
கமிஷனர் ஒன்று கொடுங்க.
அடுத்தது ஜெயலட்சுமி.
ஜெயலட்சுமி சாந்தி
கமிஷன் கையில் கொடுங்க. கமிஷன் கிட்ட வாங்க.
சரோஜா
இங்க வாங்க, இங்க வாங்க. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
சரோஜா சரஸ்வதி. அம்மா வருஷம் இல்லை, ஏன் வரீங்க? அப்படியே அப்படியே வா.
ஏங்க பேர் சொல்லுங்க.
பேர் தானே. அம்மா அட்டையை போய் எடுத்துன்னு.
பேர் சொல்லு, வேலு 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 பேர் சொல்லு.
செந்தில் எங்க போட்டோ எடுத்தியா?
இதோ நிற்குது பாரு, நிற்க எல்லாம் நிற்கிறோம் போகிறாங்க தான்.
செந்தில போட்டோ எடுத்துட்டியா?
நிற்கிறாங்க பாரு, நிற்கிறாங்க பாரு.
நீ எடுக்கிறியா?
சாந்தி சரோஜா.
போட்டோ தானே எடுக்கிற?
அம்மா அட்டை ஒன்று கொடுத்துட்டு போ. ஆ போ.
பேர் இவங்க பேர்ல இல்ல.
சரஸ்வதி இருக்குதா உங்களுக்கு?
ஆ சரசாமா.
எஸ்ஏ நீ வா. எஸ்ஏ எஸ்ஏ எஸ்டி இங்க வா. வாங்கிட்டு போகலாம். அட்டை வாங்க எஸ்டி, இங்க வா.
பேர் சொல்லு, அட்டை பேர் சொல்லு.
எஸ்டி அப்படி அப்படி அட்டை பண்ணி வா.
ஏங்க நீங்களாம் கொஞ்சம் அட்டை கட்டுங்க. பேர் இருக்க மட்டும் கொஞ்சம் பேருங்க. பேர் சொல்லு, பேர் சொல்லு.
மஞ்சளா மஞ்சளா ஜோதிரா மஞ்சளா மஞ்சுளா
அஞ்சு லட்சம் வாமா, அஞ்சு லட்சம் வா. மஞ்சுளா வாமா.
செல்வராஜ் செல்வராஜ்
மஞ்சுளா.
ஜோதி
அடுத்து யார் சொன்ன? அஞ்சு லட்சத்துக்கு அடுத்தது யாரு?
ஜோதி.
அஞ்சு லட்சத்துக்கு அடுத்து ஜோதி. ஏங்க ஜோதி.
இப்பதானே சொன்னேன்.
செல்வராஜ், செல்வராஜ்,
ஆ, செல்வராஜா,
விஜயா, விஜயா, கோயில போடு.
சேர்மன் கையில கொடு. சேர்மன்
விஜயா, அஞ்சும் அவ்வளோதான்.
விஜயா, விஜயா இருங்க.
பரவாயில்ல, வா கவுன்சிலர் வா. கவுன்சிலர்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அஞ்சுக்கும் யாரும்மா? அஞ்சுக்கும்.
வேற யார் கவுன்சிலர் இருக்கா?
அதான் சரியா போச்சு, அவ்வளோதான்.
அடுத்து விஜயா,
கூட ரெண்டு கொடு.
விஜயா.
சரி, அதாங்கம்மா காசு பத்திரமா வச்சுங்க. வாமா வா.
ஆ, அதான் சரியா போச்சு.
அந்த ஒரு அம்மா அப்புறம் கொடுத்துறீங்களா? சரி கொடுத்துருங்க. பாட்டி ஒரு நிமிஷம் இருக்கு, கொடுக்குறாங்க. உட்கார உட்கார், சேர்ல உட்காரு. எல்லாரும் கொடுத்துருங்க.
எது
ஏன் சபாநாயகர் ஏரியா பிரச்சனை
ஒரு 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 சிஎம் கடை எடுத்தா ரெண்டரை வார்டு மூணு வார்டு கணக்கு வரும். ஒரு கடை அது வார்டு வாரியாக வரும். கடைன்னு எடுத்தா மூணு வார்டு ரெண்டு வார்டு வரும்.
சரிப்பா, அது டோட்டல் ரெண்டு சேர்த்து எவ்வளவு கார்டு இருக்கு
அதில் பார்த்து
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு நான் வாட்ஸ்அப் அந்த மூணு கடையை போட்டு அதை போட்டுட்டா அண்ணா பிளாக் எல்லாமே எல்லா கடையுமே
எனக்கு போடுங்க. திருப்பி சிஎம் திரும்ப சிஎம் ஆஃபீஸ் பேசுவோம், இல்லைன்னா சீனியர் மந்திரிகிட்ட பேசி பார்க்கலாம். ஒரு ஒரு முறையுமா சண்டை போட முடியுங்க. அங்க எப்படி பண்றீங்க?
அது அது மட்டும் எப்படி விட்டாங்க?
அதிகாரிங்க தான் நீங்க. அதிகாரிங்க பண்ண தப்புல இப்ப நாங்க மாட்டிட்டு கிடக்குறோம். தேவையில்லாம பெரிய கூட்டணி வரைக்கும் பிரச்சனை ஆகி போச்சு. போட்டு.